அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனம் மீட்கப்பட்டு விட்டது இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவில் எழுநூற்றி முப்பத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது இந்த போராட்டம். ஏற்கனவே நான் உங்களுக்கு நிறையவே ஞாபக நினைவூட்டி வருவது போல நூற்றி பத்து ஆண்டுகளாக நடந்து வரும் ஜீத தீவிரவாதத்தின் ஒரு பகுதியை ஒரு பகுதியை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் மேற்கரையில் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது. எழுநூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஆக நாம் சந்தித்து வருகின்றோம். நேற்று பன்னெண்டு மணியோடு இஸ்ரேலினுடைய அறிவிப்புப்படி போர் நிறுத்தம் செயலில் வந்தது. இஸ்ரேலினுடைய எதிர்பார்ப்பின்படி நாளை ஞாயிற்றுக்கிழமை அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்ற ஹாஸ்டேஜஸ் விடுவிக்கப்படுவார்கள். அதற்கு பதிலாக ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது இஸ்ரேலிய சிறைகளிலே இருப்பவர்கள், ஆயுள் தண்டனை பெற்றவர்கள், நான்கு ஐந்து ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் வெளியே வருவார்கள். மர்வான் பர்கோத்தியை பற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் விரிவான ஒரு தகவலை சொன்னோம், அடிக்கடி நினைவூட்டி வருகிறோம். அவரையும் சேர்த்து விடுவித்தாக வேண்டும் என்று ஹமாஸ் நிபந்தனை விதிக்கிறது. அகமது ஹயாத் என்பவரையும் விட்டே ஆக வேண்டும் என்று ஹமாஸ் கேட்கிறது. இஸ்ரேல் இவர்கள் ரெண்டு பேரையும் வெளியே விடுவது என்பது ஒரு காசம் பிரிகேட்ஸையும் ஒரு அல்குத்ஸ் பிரிகேட்ஸை வெளியே விடுவது போன்றது. ஆகவே இவர்கள் மிகப்பெரிய போராளிகள். இவர்கள் ஐந்து ஆறு ஆண்டு ஆயுள் தண்டனைகளை பெற்றவர்கள். மர்வானை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆயுள் தண்டனை பிளஸ் நாற்பது ஆண்டு சிறப்பு தண்டனை, இப்பொழுது தனிமை சிறையில் இருக்கிறார். இவர்களெல்லாம் நாங்கள் விட இவர்கள் இரண்டு பேரையும் என்ன விலை தந்தாலும் விடமாட்டோம் என்று அடம்பிடிக்கிறது. ஆனால் அது இறுதியில் விட்டு கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது இஸ்ரேலுடைய செவன்த் ஆர்மேடு பிரிகேடு ஃபுல்லாக காசாவிலிருந்து வெளியே வந்துவிட்டது. நானூற்றி ஒன்னாவது பிரிகேடு காசாவிலிருந்து வெளியே வந்துவிட்டது. நூற்றி எண்பத்தி எட்டாவது ஆர்ம்டு பிரிகேட்ஸு காசாவிலிருந்து வெளியே வந்துவிட்டது. இதர படைகள் நேற்று தொண்ணூத்தி எட்டாவது பிரிகேட்ஸு தானாகவே திரும்ப ஓடி வந்து விட்டதை சொன்னோம். இந்த இதர பிரிகேட்ஸு அவர்கள் இஸ்ரேல் ஒத்துக்கொண்ட இடத்திலிருந்தும் பின்னே வந்திருக்கிறது என்பது செய்தி. பியாண்ட் the yellow line, எங்களுக்கு பாதுகாப்பான பகுதி என்று நினைக்கக்கூடிய இடங்களில் நாங்கள் இருப்போம் என்று சொன்ன இடத்தை விட பின்னால் வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், நேற்று நான் குறிப்பிட்டது போல நெட்சாரிமே அவர்கள் மையமாக வைத்து தங்களுடைய காய்களை நகர்த்தலாம் என்று பார்த்தார்கள். அது முடியவில்லை. இரண்டு காரணங்கள். ஒன்று, நேற்று சராயா அல் குத்ஸும் இசத்தீன் அல் காசம் பிரிகேட்ஸும் பயங்கரமாக தாக்கி நெட்சாரிமில் வந்து குழுமியவர்களை விரட்டினார்கள். இரண்டாவது காரணம், அங்களுடைய பொதுமக்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நெட்சாரிமை கடந்து நார்தன் இஸ்ரேலில் உள்ளவர்கள், நார்தன் காசாவில் உள்ளவர்கள், வடக்கு காசாவில் உள்ளவர்கள் வடக்கு காசாவுக்கும், தெற்கு காசாவில் உள்ளவர்கள் தெற்கு காசாவுக்கும் எதை பற்றியும் கவலைப்படல. போங்கடா எங்க ஹமாஸ் இருக்கிறார்கள் என்று போற வழியில் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முழக்கத்தை முழங்கிக் கொண்டே சென்றிருக்கிறார்கள். ஆக அவர்கள் நம்பி இருந்த அல்லாஹ் அவர்களை கைவிடவில்லை என்பது இதில் தெளிவாக தெரிகிறது. அடுத்தது அல் ரசீது ரோடு என்று சொல்லக்கூட மிக முக்கியமான ரோடு. அது படங்களில் நாம் விஷுவல் மீடியாவில் பார்க்கலாம். அந்த மத்திய தரை கடல் பக்கத்தோட காசா கோஸ்டோட போகக்கூடிய ரோடு. அதில் சார சாரையாக மக்கள் தங்களுடைய இல்லங்களை நோக்கி செல்கிறார்கள். அவன் திறக்கவே மாட்டேன், அல் ரசீது ரோடு உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அறிவிச்சிருக்கான், இருந்தாலும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்தது சலாவுதீன் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய பிரதான சாலை. அந்த சாலை வழியாகவும் மக்கள் தங்களுடைய வதியும் இடங்களுக்கு சென்று விட்டார்கள். அங்கே இடிபாடுகள் தான் கிடக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் கட்டி எழுப்புவதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று ட்ரம்ப்பும் அரபு நாடுகளும் ஹமாஸும் வாக்களித்திருக்கின்றன. இப்பொழுது எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் என்று சொன்னால், இந்த மக்கள் மரணத்தை பற்றி சற்று கவலைப்படாமல் இஸ்ரேல் போகாதே என்று சொன்ன இடங்களுக்கும் வராதே என்று சொன்ன இடங்களுக்கும் தைரியமாக போவதே ஒரு பெரிய போராகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. அதுவே ஒரு ஒரு பெரிய போர், மக்கள் நடத்துகின்ற போர் என்று. ஆக மக்கள் அங்கும் இங்கும் செல்லுகிறார்கள். அடுத்து இஸ்ரேல் தன்னுடைய பங்குக்கு நேற்று பன்னெண்டு மணிக்கு உள்ளால் நேவல் ஃபோர்ஸை பயன்படுத்தி, கப்பல் படையை பயன்படுத்தி அந்த சாலை ஓரத்தில் ரசீது ஸ்ட்ரீட்ல, அல் ரசீது ஸ்ட்ரீட்ல போனவங்களை சுடத் தொடங்கி இருக்கிறது. அதை பற்றி கவலைப்படவில்லை. எட்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்தது ஜபாலியாவில் குண்டு வீசி இருக்கிறது. அதன் பிறகு கானியோனுஸ் போற வழியில இவ்வளவு நாளும் எழுநூத்தி முப்பத்தி மூணு நாட்களா முயற்சி பண்ணி கிட்ட கூட போக முடியாத ஒரு இடம் இருக்கு பாருங்க, கானியோனுஸ். அதுல ரெண்டு தாக்குதல் தாக்கியிருக்கான். என்னடா சும்மா போக வேண்டியதானே அப்படின்னா சராயா அல் குத்ஸு வந்த மெர்காவா டேங்கு நாளையும் அதுல இருந்த பதினாறு இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அழித்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டர் வந்து டக்கு டக்கு டக்குன்னு புறக்கிட்டு போயிட்டு அதுக்கு பிறகு சிஸ்ஃபயர். அதுக்கு அடுத்தால நத்தியானுவோட ஆபீஸ்ன்னு சொல்லுவாங்க, நத்தியானு தான். நத்தியானு என்னோட ஆபீஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்க எங்கெல்லாம் இருந்து பின்ன வந்துட்டோமோ அங்க திரும்ப வர மாட்டோம். ஏன்னா எங்க படம் போகாது. நாங்க சொன்னா கூட இப்போ இஸ்ரேலிய இராணுவம் திரும்பியும் காசாக்குள்ளால போகாது. அடுத்தது அறுநூறு எய்டு ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை கொண்டு போற வாகனங்கள் அறுநூறு உள்ளே போக தயாராக இருக்கின்றன. புகுந்து விட்டது என்ற செய்தியை சொல்லவில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்நேரம் அவை உள்ளே போயிருக்கலாம். ஆறாயிரம் ட்ரக்ஸ் காத்திருக்கே, அத்தனையும் அணிவகுத்தால் போர் சரசர என்று உள்ளே வர வேண்டும் என்று UNRWA, United Nations Relief and Works ஏஜென்சியை சார்ந்தவர்கள் உடனே அதை தேவைப்படுகிறது, மருந்தும் எரிபொருள்களும் ஆஸ்பத்திரிகளுக்கு நிறைய தேவைப்படுகிறது என்று சொல்லி இருக்கிறார். அல்சிஃபா ஹாஸ்பிட்டலோட டைரக்டர், அல்சிஃபா ஆஸ்பத்திரியை மண்ணோடு மண்ணாக்கிட்டு போனானுவோ, அதனோட அண்டர் கிரவுண்டு தான் ஹமாஸோட இருப்பிடம் என்று குண்டுகளை போட்டு வெடித்து அதனுடைய இந்த எக்ஸ்ரே ரூமையும் எம்ஆர்ஐ ரூமையும் இந்த டனல்ஸுக்கு சுரங்கப்பாதைக்கு இட்டு செல்லும் வழிகள்லாம் சொல்லி அடித்து உடைச்சதை இந்த போராளிகள் இந்த போராட்டத்துக்கு இடையேயும் எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாட்களாக நடந்த இந்த போராட்டத்துக்கு இடையும் புனரமைத்திருக்கிறார்கள். அதனோட டைரக்டர் இஸ்ரேலோட ஜெயிலில் சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அல்சிஃபா ஹாஸ்பிட்டல்கிட்ட அங்கே இருந்த இப்பொழுது இருக்கின்ற டைரக்டர்கிட்ட கேட்டதுக்கு ஒரு பக்கம் சந்தோஷங்க, ஒரு பக்கம் சங்கடம். இனி குண்டு உழாது என்பது சந்தோஷமாக இருந்தால் இங்கே இருக்கின்ற மால் நியூட்ரிஷன் என்று சொல்லக்கூடிய போஷச்சத்து போக போதாத குழந்தைகளை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. உணவுப் பொருட்கள் வந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள், அது மட்டும்தான் ஆறுதல் என்று சொல்லி இருக்கிறார் கண்ணீர் வடிய. ஆக இந்த உணவுப் பொருட்களை யார் இனிமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவான்னு சொன்னால், யார் விநியோகிப்பார் என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சிறகுகள் தான் அவற்றை விநியோகிக்குமே தவிர, இந்த கூலிப்படை கொண்டு வந்தான் பார் இன்ஃபிடல்ஸ் இன்னும் ஒரு கூட்டம், கொலகார கூட்டம், உணவுப் பொருள் வழங்கும் இடத்திலும் தண்ணீருக்காக மக்கள் காத்து நிற்கும் இடத்திலும் சுட்டுக் கொண்டிருந்தார்களே, அவர்களிடம் அல்ல. அதோடு ஒன்றை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும், ஹமாஸுடைய வெற்றி உறுதியானது, அறுதியானது இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவில் எங்கெல்லாம் இஸ்ரேலிய படைகள் அங்கிருந்து வந்து விட்டதோ அங்கெல்லாம் ஹமாஸோடைய போலீஸ் உடனே போயிட்டு, போலீஸுங்கிற பேர்ல ஹமாஸு போராளிகள் தான். ஆக இஸ்ரேல் இடத்தை காலி பண்ணிட்டு போன உடனே, காலி பண்ண உடனே அந்த இடத்துல ஹமாஸ் வந்து ஆக்குபை பண்ணுகிறது, ஹமாஸ் வந்து கையகப்படுத்தி கொள்கிறது, காவல்துறை பணிகளை செய்கிறது. இந்த காவல்துறை மிக அழகான ஒரு பணியை செய்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த முனாஃபிக்குகள் இஸ்ரேலிடம் பணத்தை வாங்கிட்டு ஹமாஸையும் உணவுப் பொருள் வாங்கக்கூடிய இடத்துல குழந்தைகளையும் தண்ணீருக்காக கேனை தூக்கிட்டு வந்த குழந்தைகளையும் சுட்டார்களே அந்த முனாஃபிக்குகள் முஸ்லீம்களை பேர்ல, அந்த கூட்டத்தை துரத்தி துரத்தி அழிக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு இஸ்ரேலுடைய கவர் இல்லை, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு இல்லை. படை இருந்து அந்த படைக்கு பக்கத்துல நின்றுட்டு அதுல ஒளிச்சு வந்து மக்களோட மக்களா கலந்து கொலைகளை செய்துட்டு இருந்தவனெல்லாம் துரத்தி துரத்தி அடிக்கிறார். முனாஃபிக்குகள் உலகத்தில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய அருமையான சந்தர்ப்பம் காசாவிலே வந்திருக்கிறது. தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எப்படித்தான் அமெரிக்காவுக்கு பின்னாலேயும் அதே போல இஸ்ரேலினுடைய படைகளுக்கு பின்னாலேயும் தஞ்சம் புகுந்தாலும் ஒரு நாள் அந்த இஸ்ரேலிய படைகள் விட்டு ஓடிவிடும். எங்க எல்லா ஊடகங்களும் சொல்லுகிறது, இராணுவ நோக்கர்களும் எழுதுகிறார்கள், இஸ்ரேலுடைய மீடியாவே சொல்லுகிறது, இஸ்ரேலுடைய இராணுவம் சொல்லுகிறது, we have withdrawn beyond the yellow line. அதாவது எங்களுக்கு போட்ட வரையறைக்கு பின்னாலே வந்து விட்டோம். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிய இராணுவத்திடம் அஞ்சு கிலோமீட்டர் பின்னாடி போங்கன்னா அவன் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பின்னாடி போயிடான். பா காசா வேண்டாம்ப்பா விடு. ஆக இப்போ அவங்க பின்னாடி வந்துட்டாங்க. இந்த முனாஃபிகள் எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. போராளிகள் அவர்களை துவம்சம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இனிமேல் எவனும் பாலஸ்தீன மண்ணில் முனாஃபிக்தனத்துக்கு முன்னே வரமாட்டான் என்பதற்கு தகுந்த தண்டனைகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. அடுத்தது இருநூறு யூஎஸ் ட்ரூப்ஸ், அமெரிக்காவினுடைய படைகள் வந்து காசாவினுடைய அமைதியை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள். ஹமாஸு நேற்று தெளிவாக ட்ரம்பை பற்றி சொல்லிட்டு, ட்ரம்ப், மிஸ்டர் ட்ரம்ப், நீங்க தான் எல்லா விதமான கொலைகளுக்கும் பணமும் ஆயுதமும் கொடுத்தவர், நீனே தான் நீங்களே தான் இந்த யுத்தத்தை நிறுத்தியும் இருக்கிறீர்கள், உங்களுக்கு thanks. ஆனா ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், பாலஸ்தீன மண்ணில் வேற யாருடைய பராமரிப்பும் தேவையில்லை, பாலஸ்தீனர்கள் மட்டுமே பராமரிப்பார்கள். காசாவில் அந்த ரெசிஸ்டன்ஸ் கமிட்டின்னு சொல்லக்கூடிய காசா மக்கள் பராமரிப்பார்கள், உங்களுக்கு அங்கே இடம் கிடையாது என்று தெளிவாக சொல்லிவிட்டது. ஒரு பக்கம் நெத்தன்யாகு இஞ்சி தின்ற குரங்கு போல் விழித்துக் கொண்டு இருக்கிறார். இந்த அறிவுக்கு பிறகு ட்ரம்ப் ஆ ஓஹோ அப்படியா கொஞ்சம் சமாளித்துக் கொண்டு இருக்கிறார். ஆனால் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், சும்மா காசா ம பாலஸ்தீன மண்ணில் நாங்கள் பாதுகாக்க வரோன்னு இனிமே கழுத்து கழுத்து வலி போய் திருகு வலி வந்தோன்னு உங்க கூட சண்டை நின்றுட்டு இருக்க முடியாது. ஆகவே இதை நாங்கள் தான் பாதுகாப்போம்னு சொன்னது மட்டுமில்லை, இஸ்ரேலிய இராணுவம் எங்கிருந்தெல்லாம் வெளியேறியதோ அங்கெல்லாம் ஹமாஸ் போராளிகள் தங்களை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். அடுத்தது ஹமாஸ் இவரு ட்ரம்ப் நோபல் பிரைஸ் கிடைக்கும்னு பார்த்தாரு. ஆனா நேற்று நார்வேஜியன் நோபல் பீஸ் கமிட்டி வந்து ஓஸ்லோல வெனிசுலாவினுடைய எதிர்கட்சி தலைவர் மாரியா கொரோனியா மச்சோடோக்கு அந்த பரிசை அறிவித்து விட்டது. அதனால் ட்ரம்ப்புக்கு இல்லை. ஆனால் அந்த மாரி மாரியா கிரோனா மெச்சோடோ வந்து என்ன சொல்கிறார் என்று சொன்னால், என்னுடைய நோபல் பரிசை எங்கள் மக்களை பாதுகாத்த, எங்க வெனிசுலால இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் அமைதியை கொண்டு வந்த, காசால அமைதியை கொண்டு வந்த என்ன சொல்லி பீத்திட்டு இருந்தாரு. அதுக்காக இல்லை, வெனிசுலால அந்த மக்களுக்கு உதவி செய்ததற்காக நான் அவருக்கு அதை கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதில் இன்னொரு இது என்னன்னா, எப்ப மாதிரி எங்களுக்கு திரும்பி என்ன நான் திரும்ப வாங்கிடுவேன். என்னங்க நோபல் பிரைஸ், ஒரு ஒரு விருது என்பது ஒருவருக்கு வழங்கப்படுவதை இன்னொருக்கு வழங்குவது தார்மீக அடிப்படையில் சரியல்ல. ஒருவேளை நோபல் பிரைஸ்ல அப்படி ஒரு பிரைஸ் ப்ரொவிஷன் இருக்கா என்னன்னு தெரியல. அது அவங்க இவரு கொடுப்பாரா இவரு வாங்குவாராம், இது அவமானம். அதை வாங்கினா இவன் மறுக்கவும் இல்லை, இதுவரைக்கும் ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் இல்லை. அடுத்தது ஹமாஸ் வந்து ஈஜிப்டு, கத்தர், துருக்கி போன்ற நாடுகள் எடுத்த முயற்சிகளுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நாடுகளிடம் நீங்கள் வாஷிங்டன்கிட்ட சொல்லி, ஏன்னா வாஷிங்டனுக்கு நன்றி சொல்லல நிறைய ரிசர்வேஷன் இருக்கிறது. நேற்று அல்மையாதில் நாலஞ்சு கட்டுரைகள் நெஞ்சை தொடுகின்ற அளவில் கட்டுரைகள். அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது இந்த போராளிகள் தாக்குதலை தொடங்கிய ஒரு மாதம் கழித்து காசாவினுடைய அல்சிஃபா மருத்துவமனையினுடைய குழந்தைகள், நாங்கள் குழந்தைகள் குழந்தைகளாக எங்களுடைய பூர்வீக பூமியில் நாங்கள் சுதந்திரமாக சுற்றி திரிந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த வாழ்க்கை எங்களுக்கு வேண்டும், நாங்கள் எங்களுக்கு உணவும் கல்வியும் வேண்டும் என்று கேட்டார்கள் என்று கட்டுரையை தொடங்கியவர் முடிக்கும் போது அத்ததில் எத்தனை குழந்தைகள் இந்த எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு உயிரோடு வாழுகிறார்கள் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இருபதாயிரம் குழந்தைகளை கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் அமெரிக்காவினுடைய பணம், அமெரிக்காவினுடைய ஆயுதம், இஸ்ரேலுடைய ஆள். இப்படித்தான் அது நடந்திருக்கிறது. அமெரிக்கா நேரடியாகவும் தன்னுடைய ஆட்கள் நடந்தது. இவர்களுக்கெல்லாம் நோபல் பரிசு கொடுத்தா என்னங்க ஆகும் உலகத்துல? அப்போ ஹமாஸ் அதை மனதில் வைத்துக் கொண்டு அரபு நாடுகளிடம் நீங்கள் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கிவிடக் கூடாது என்பதை தெளிவாக சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களினுடைய உடம்புகளை கண்டுபிடிக்கும் வேலை இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவம் வெளியே வந்து விட்டதால், ஒருவேளை அதுக்காக தான் வந்ததா என்னன்னு தெரியல, வெளியே வந்து விட்டதால் அதை தேடும் பணி நடக்கிறது. இதில் பல முக்கியமான போராளிகளுடைய ஷஹீதானவர்களுடைய உடம்பும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்லு சொல்லுகிறது. ஆக சகோதரர்களே, எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாள் சாதாரணமான பொறுமை அல்ல. அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினோரு பேர் நேற்றும் அதை குறித்த மரணம் இல்லாமல் இல்லை. கடைசி நிமிடம் வரைக்கும் தன்னால் முடிந்தவர்களை கொலை செய்திருக்கிறார். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு பேர் காயம். இந்த பொறுமை நமக்கு வரவே வராது. ஒரே ஒரு சின்ன ரிலீஃப் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் அங்க சம்மர், இனிமேல் கடுமையான வின்டர். அந்த குளிர்காலத்திலேயாவது அந்த மக்கள் ஒரு ரூஃபுக்கு கீழே ஒரு வீட்டில் தூங்கு தங்குவாங்க, குளிர் தாக்காத இடத்தில் தங்குவார்கள் என்றெல்லாம் நம்மால் சொல்ல முடிய முடியாது. மணலை தோண்டி உடலை புதைத்து தலையை தலையை வெளியே காட்டிக்கொண்டு போன குளிர்காலத்தில் வாழ்ந்தார்கள். இந்த குளிர்காலத்தில் அவர்கள் சற்றே நிம்மதியாக வாழ்வார்களா? வாழ்வார்கள் இன்ஷா அல்லாஹ் என்று எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.